அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி இருபத்தி ஏழு, ஆங்கிலம் ஜூன் பத்து, செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சதுர்த்தசி திதி, முற்பகல் பதினொன்றரை மணி அளவு வரை. அதன் பிறகு பௌர்ணமி. அனுஷ நட்சத்திரம் மாலை ஆறு மணி அளவு வரை. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். சித்தம் நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்ததாக இன்றைக்கான விசேஷம் பௌர்ணமி விரதம். பௌர்ணமின்னு சொன்னாலே ஒரு மாதத்தினுடைய ஆகச்சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை ஒரு மாதத்தின் மிக விசேஷமான ஆகச்சிறந்த நாள், முன்னோர் வழிபாட்டிற்காக. இன்னமும் சில ஒரு அற்புதங்கள்லாம் அந்த நாளில் இருக்கிறது. அதுபோல் பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதத்தின் தெய்வ வழிபாட்டிற்கான நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பௌர்ணமினா முழு மதி, சந்திரன் வந்து பிரகாசமாக இருக்கார், ஃபுல் மூன் டே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த காலங்களில் அந்த பௌர்ணமி, அந்த சந்திர ஒளி பிரகாசமாக இருக்கும்போது அது சார்ந்து நிறைய பண்டிகை விசேஷங்கள், விரதங்கள், திருவிழாக்கள் இதெல்லாம் வந்து ஏற்பாடு செய்து வைத்திருப்பாங்க. அது வந்து சந்திரன் வந்து ஒளி தருகின்றார், அமாவாசையில் இருளாக இருக்கின்றது, சந்திரன் ஒளியை தருகின்றார். அது மட்டும் காரணம் இல்லை, எப்படி சந்திரன் வந்து ஜுவலிக்கிறாரோ, பிரகாசமாக முழு சந்திரனாக முழு மதியாக இருக்கிறாரோ, அதுபோல் நம்முடைய மனசும் கூட முழுமையான உற்சாகத்தில் முழுமையான சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால் நம்மால் வந்து முழுமையாக ஒன்றை செய்ய முடியும். அப்போ எதை வந்து நம்ம முழுமையாக செய்தால் நமக்கு வந்து இந்த வாழ்க்கைக்கும் வாழ்க்கைக்கு பிறகும் கூட இவ்வாழ்க்கைக்கும் அவ்வுலக வாழ்க்கைக்கும் சிறந்ததுன்னு கேட்டால் அது ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம்தான், தர்மம் தான், தானம் தான். இதை தான் வந்து நம்ம அதிகமாக செய்ய வேண்டியது இருக்குது. இதை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்தாதான் அது எல்லாத்துக்குமே நல்லதாக இருக்கும். பூர்வ ஜென்ம வினையை தீர்க்கக்கூடிய பிராயச்சித்தமாக பரிகாரமாக இருக்கும். இப்போது இந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு வந்து போய் சேரக்கூடிய வேறு உலகத்திலும் கூட மேல் உலகத்திலும் கூட நல்ல கதி கிடைக்கும் சொல்லக்கூடிய இந்த மூன்று விதமான அம்சங்களும் இந்த பௌர்ணமி நாளில் இருக்குன்னு சொல்லி அதை வந்து தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாக வைத்தார்கள் நம்முடைய பெரியவர்கள், ரிஷிகள், சித்த புருஷர்கள். அதுபோல் ஒவ்வொரு மாதத்திலும் இந்த பௌர்ணமி அதனால் சிறப்பாக இருக்கும். இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லும்போது சந்திரன் வந்து ரொம்ப பலமாக இருக்கார், ரொம்ப பிரகாசமாக இருக்கார், முழு மதியாக ச இருக்கார். அதனால தான் நல்லதுன்னு சொன்னோம் இல்லையா? இது அப்படியே எதிர்விதமாக இருக்கும். சந்திரன் வந்து காலபுருஷ தத்துவத்தின் எட்டாம் இடத்திற்கு போயிடுவார், மறைந்து விடுகிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
பிறகு அந்த எட்டாம் இடத்துல நீச்சமும் அடைந்து விடுகின்றார். அப்போ சந்திரனுடைய பலமே இல்லை, வழக்கமாக இருக்கக்கூடியது கூட இல்லை. ஆனால் இந்த நாள் விசேஷமான நாளாக இருக்கிறது. எப்படி அப்படின்னு கேட்கும்போது, சந்திரனை தவிர ஆண்டு கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேத்துக்கள் வந்து இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் எந்த இடத்துல வேணாலும் சஞ்சரிக்கலாம். குரு ஆண்டுகோள், ராகு கேது ஒன்றரை வருஷம், சனி ரெண்டரை வருஷம். ஆனால் சூரியன் எப்போதும் இந்த வைகாசி மாதத்தில் பௌர்ணமி வருகிறது என்று சொன்னால் இரண்டாம் இடத்தில் தான் இருப்பார். அந்த சூரியன் காலபுருஷத்தின் ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, சந்திரன் வந்து சுகாதிபதி. நான்கு ஐந்தாம் அதிபதிகள் வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து பார்த்து கொள்கிறார்கள். அம்மை அப்பன் என்று சொல்லக்கூடிய பார்வதி பரமேஸ்வரன், லக்ஷ்மி நாராயணர், இது போல சந்திரன் சூரியன் ஜோதிட சாஸ்திரத்தில் இவர்கள் வந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சமசப்தமமாக இருக்கக்கூடியது பௌர்ணமி. அதில் இந்த சூரியன் வந்து இரண்டாம் பாவத்தில் இருக்கார், சந்திரன் எட்டாம் பாவத்தில் இருக்கும்போது. அதனால் இந்த நாள் வந்து விசேஷமானதாக இருக்கின்றது. இதில் என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னால், முதல்ல கிடைக்கக்கூடிய பலன் வந்து அந்த சந்திரன் மாத்துருகாரகன், அன்னையை தாயை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படியும் அவர் அந்த மாத்துருஸ்தானத்திற்கு தான் அதிபதியாக வர்றார். அப்போது எங்கெல்லாம் எந்த வீட்டிலெல்லாம் வந்து அம்மாவுக்கு வந்து பிரச்சனை இருக்கோ, மன ரீதியான பிரச்சனை இருக்கிறதோ, கஷ்டம் துக்கம் கவலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலோ, அல்லது உடல் ரீதியான நோயில் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னாலோ, வசதி இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னாலோ, அதெல்லாம் தீர்வதற்கான நாளாக இந்த நாள் இருக்கின்றது. பொதுவாக வந்து பெற்றோர் தான் பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை செய்வார்கள், தியாகம் செய்வார்கள், வழிபடுவார்கள், விரதம் இருப்பார்கள், கோயிலுக்கு சென்று விளக்கேற்றுவது, அர்ச்சனை பண்ணுறது, தான தர்மங்கள் செய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த நாளில் பிள்ளைகள் வந்து பெற்றோருக்காக, அதில் குறிப்பாக தன்னுடைய அன்னைக்காக அம்மா நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அப்படி அந்த சந்திரன் சம்பந்தமாக நான்காம் அதிபதி எட்டில் இருக்காருன்றதுனால இந்த நாள் இப்படிப்பட்ட விசேஷம். ரெண்டாவது, யாருக்கெல்லாம் வந்து இடம் இருக்கிறது, ஒரு மனை இருக்கிறது, அது பிரச்சனையாக இருக்குது, வில்லங்கமாக இருக்குது, கேஸில் இருக்குது, அதை அனுபவிக்க முடியல, பயன்படுத்த முடியலன்னு சொன்னால் அவங்கெல்லாம் அது சரியாகணும்னு இன்றைக்கு வேண்டிக்கலாம். யாருக்கெல்லாம் வீடு இருந்தும் அனுபவிக்க முடியல, வீடு கட்டக்கூடிய பணியில் பிரச்சனை இருக்கிறது, இப்படி வீடு சார்ந்த துன்பங்கள் இருக்கிறதோ, யோகம் கிடைக்கவில்லையோ, அவர்களெல்லாம் இந்த நாளில் வழிபாடு செய்து அதை சரி செய்து கொள்ளலாம். கல்வி யோகம் கிடைப்பதற்கு இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் இந்த நாளில் பலனாக இருக்கிறது. நிறைய இருக்கிறது, கொஞ்சம் சொல்லியிருக்கோம். அதில் மிக விசேஷமாக இந்த நாளில் வேண்டி நீங்கள் வந்து ஒரு மனை சார்ந்த பிரச்சனையை சரி செய்யணும்னு நினைக்கிறீங்க, இந்த நாளில் வேண்டி அந்த மனையில் தோட்டம் விவசாய பணிகளை தொடங்குறீங்க, கிணறு எடுக்கிறீங்க போன்ற விஷயங்கள்லாம் வந்து இந்த நாளில் வேண்டிக்கிட்டு அதற்கான நாள் பார்த்து செய்கிறீங்கன்னு சொன்னால், வீடு கட்ட தொடங்குறீங்கன்னு சொன்னால், கார்த்திகை மாத பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிரும். ஏன்னா இது வந்து வைகாசி மாத பௌர்ணமி, சூரியன் ரிஷபத்தில், சந்திரன் விருச்சிகத்தில். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எப்படி இருக்கும்னா அப்படியே இந்த பொசிஷன் மாறி இருக்கும். சூரியன் வந்து விருச்சிகத்துக்கு வந்துடுவார், சந்திரன் ரிஷபத்துக்கு வந்துடுவார். இந்த ஆறு மாத காலத்திற்குள்ளாக நீங்கள் வந்து வீடு கட்டக்கூடிய பணியை வந்து எட்டி விடுவீர்கள். உங்களுடைய அம்மாவுக்கு வந்து நல்ல பரிபூர்ணமாக வந்து உடல் ஆரோக்கியம் மனநலம் வந்துடும். நீங்கள் கல்வியில் நல்ல நிலைக்கு வந்துடுவீங்க. கடன் பிரச்சனை இருந்தால் அடைச்சிடலாம், நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும்னு சொல்லி இந்த நாள் மகத்துவமாக இந்த பௌர்ணமி விசேஷம் இருக்கிறது. எல்லோரும் வந்து பௌர்ணமிக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்து இந்த பலாபலன்களை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு அமைகின்றது. எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கின்றார். இருந்தாலும் கூட நம்ம வந்து இவ்வளவு நேரம் பௌர்ணமியுடைய மகத்துவத்தை பார்த்த மாதிரி பௌர்ணமி சந்திரனாக அவர் வந்து இருக்கின்றார். முழு மதியாக அவர் வந்து இருக்கின்றார். அவருடைய ஆறாம் பாவத்தில் சுக்கிரனும் எட்டாம் பாவத்தில் புதன் குருவும் சுப கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அதனால் இந்த நாள் வந்து அந்த சந்திராஷ்டம ரீதியான பெரிய அளவிற்கான பாதிப்பு வந்து உங்களுக்கு இருக்காது. இன்றைய நாளில் வந்து நீங்கள் வழக்கமான பணிகள் அனைத்தையும் செய்யலாம். எல்லாவற்றையும் சீக்கிரம் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் பௌர்ணமி வழிபாட்டிற்கு கூட சென்று உங்களால் கலந்து கொள்ள முடியும். அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. உங்களால் வந்துட்டு இன்றைய நாளில் நம்ம இன்றைக்கு நல்லா படித்தோம், நல்லா வேலை பார்த்தோம்னு சொல்லக்கூடிய மன நிறைவு, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லக்கூடிய விஷயத்தை அடைய முடியும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் வந்து இந்த கேளிக்கை, சிற்றின்பம், அதிகமான செலவு செய்கிறது போன்ற விஷயங்களை வந்து கட்டாயம் தவிர்க்க வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்துட்டு கடுமையான வேலை பளு இருக்கும். நிறைய உங்களை வந்து நிரூபிக்க வேண்டியது இருக்கும். திரும்ப திரும்ப உங்களை வந்து சோதித்து கொண்டே இருப்பார்கள். அதற்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கும்போது இறுதியாக நல்ல பலனானது, நல்ல நிலையானது உங்களுக்கு ஏற்பட போகின்றது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையப் போகின்றது. ராசியில் சூரியனும் ஏழாம் பாவத்தில் சந்திரனும் இருக்கக்கூடிய ஒரு நாள் இது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து உற்சாகமாக இருப்பீங்க, உத்வேகமாக இருப்பீங்க. இன்றைக்கு உங்கள் பணிகள்லாம் வந்து வழக்கத்தை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும். குதூகலமாக காணப்படுவீங்க. பிறருக்கும் கூட நீங்களாக போய் சென்று உதவி செய்கிறது, குடும்ப நபர்களை வந்து அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறது, உங்கள் கூட இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய பிள்ளைகள், நண்பர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லோர் மீதும் அக்கறை எடுத்துக்கொள்வதுன்னு சொல்லிட்டு சிறந்த பொதுநலவாதியாக, பொதுநலம் நிறைந்தவர்களாக இருக்கிறது. யாராவது கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்கிறது, தான தர்மம் செய்கிறதுன்னு சொல்லி இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும், உங்களால் பிறருக்கும் நல்லது நடக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு விசேஷமான யோக பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் பதவி உயர்வோ, ஊதிய உயர்வோ, அல்லது வந்து படிக்கக்கூடிய இடத்துல முதன்மையான இடத்தை பிடிக்கிறதோ, இப்படியாக நல்ல பலன் உங்களுக்கு தேடி வரப்போகின்றது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் இருக்கிறது. இந்த நாளில் வந்து நீங்கள் அந்த சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கு செய்யக்கூடிய செயலில் முழுமையான கவனம் இருக்கிறதா என்பதை மட்டும் பார்த்து கொள்ளணும். அது கைவர பெறுவதற்கு நீங்கள் தியானம் செய்கிறது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிக விசேஷமான பலன் வந்து இந்த நாளில் ஏற்பட போகிறது. சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் உண்டாகும்.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் கை கொடுக்கக்கூடிய நாள். பண வரவு இந்த நாளில் ஏற்படும். தனாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வரவேண்டிய பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது கடனை வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள்னு சொன்னால் அந்த கடன் தொகை கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக அனுபவிக்க வேண்டிய விஷயத்தை அனுபவிக்க முடியாமல் இருக்கிறதுன்னு சொன்னால் அதற்கான தடையெல்லாம் நீங்க போகின்றது. இப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு, பொருளாதார உயர்வு, சொத்துக்கள் சம்பந்தமான யோக பலன் போன்ற பலன்லாம் ஏற்படவிருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. இன்றைய நாள் வந்து பெற்றோர் மகிழும்படி, குறிப்பாக உங்களுடைய தாயார் சந்தோஷப்படும்படி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும், நீங்கள் நடந்து கொள்வீர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறை குடம் தழும்பாதுன்னு சொல்கிற அளவிற்கு நிதானமாக பணிவோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அப்படி இருக்கும்போது நல்ல பெயர், நல்ல பலன் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு தங்கம் சார்ந்த விஷயங்களில் கவலை, பிரச்சனை, கடன் இருக்குன்னு சொன்னால் அதை சரி செய்யக்கூடிய ஒரு யோகத்தை பெறுகிறீர்கள். கடகம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் சந்திரன் ஐந்தாம் பாவத்தில் இருக்கின்றார். அவர் வந்து இன்றைக்கு முழு மதியாக இருக்கின்றார், பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார். அதனால் இன்றைக்கு புத்திசாலித்தனமாக நீங்கள் நடந்து கொள்வீங்க. உங்களுடைய தனித்திறமையை தேடி கண்டுபிடிக்க உங்களால் முடியும். உங்களுக்கான துறை எது, உங்களுக்கான படிப்பு எது போன்ற விஷயங்களை நீங்கள் சிந்தித்து கொண்டிருந்தால் இன்றைக்கு அதில் உங்களால் முடிவெடுக்க முடியும். தனித்திறமையை தெரிந்து கொண்டு அதை வெளிப்படுத்தி பலப்படுத்தி அதனால் வாழ்க்கையுடைய ஆதாரத்தை நீங்கள் அமைத்து கொள்ள முடியும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருந்து தெரியாமல் மறைந்து இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் தெரிய வரப்போகின்றது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இன்றைக்கு உங்களுடைய பேச்சு பிறருக்கு இதமாக பிடித்து இருக்கக்கூடியதாக, வழிகாட்டக்கூடியதாக இருக்க போகின்றது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து தேக ஆரோக்கியம், மனநலனுக்கு முக்கியத்துவம் தரணும். அதற்கு வந்து ஆகார நியமம், விரதம், உபவாசம் போன்ற விஷயங்கள் கை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் உங்களுடைய எண்ணம் போல நல்ல பலன் அமைய போகின்றது. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகின்றது. பொதுவாக வளர்ப்பிறையில் சந்திரன் எங்கெல்லாம் இருந்தால் சந்திரபலம் இருக்கிறது, நல்ல பலாபலனை பெறுவீங்க. தேய்பிறையில் சந்திரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்ல பலாபலனை பெறுவீங்கன்னு சொல்லக்கூடிய அம்சம் பொதுவாக சந்திரனுடைய பலம்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கு அவர் வந்து பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். அவர் வந்து நான்காம் பாவத்தில் இருக்கார். அதனால சுகவாசியாக சந்தோஷமாக உங்களால் இருக்க முடியும்.
ஏழில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் இருக்கக்கூடிய காலங்களில் அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கின்றது. எப்பெல்லாம் இது போல் மிக விசேஷமான பண்டிகை நாள், விரத நாள், உற்சவ நாள் வருகிறதோ அதில் நீங்கள் பங்கு எடுத்துக்கொள்ளணும். அந்த நாளின் கடமைகளை நீங்கள் வந்து செய்யணும். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கணும். இதை செய்து விட்டால் போதுமானது. உங்களுக்கு வந்து அவ்வப்போது நல்ல பலன்கள் கிடைத்து கொண்டு இருக்கும். அப்படியாக இந்த நாள் வந்து பௌர்ணமி வழிபாட்டில் நீங்கள் வந்து பங்கெடுத்து கொள்ளணும். பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணும்? மாலை நேரத்தில் அந்த முழுமையான சந்திரன் வந்து நமக்கு வந்து அவர் தெரியும் போது அப்போ தான் வழிபாடு செய்யணுமான்னு கேட்டால் அப்போ செய்தால் விசேஷம். காலையிலிருந்தே செய்யலாம். பௌர்ணமி நாள் முழுக்கவே காலையிலிருந்தே நம்ம வந்து வீட்டில் வந்து நல்ல பூஜைகள் செய்து கொண்டு இருக்கலாம். காலை நேரத்திலே கோயிலுக்கு போய் அபிஷேகம்லாம் கொடுக்கலாம். இது ஒரு பக்கம் செய்யலாம். மாலை நேரத்தில் வந்து நம்ம அந்த சந்திரன் பௌர்ணமிக்காக செய்யப்படக்கூடிய பூஜைகள் இருக்கும். அம்பாளுக்கு விசேஷமான அபிஷேகங்கள், அம்மை அப்பனுக்கு, அம்மைக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், அதுபோல் சத்யநாராயண விரதம் பூஜை, சந்தான கோபால பூஜை விரதம் போன்ற விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கும். சிவாலயங்களில், வைணவத்தலங்களில், எல்லா கோவிலுமே பௌர்ணமினா விசேஷமாக இருக்கும். இதிலெல்லாம் போய் கலந்து கொள்ளக்கூடியது. இதன் பிறகு தானம் செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கிறது பௌர்ணமி நாள். அதில் நிறைய பேர் வந்து அன்னதானம் செய்வோம். அதை தாண்டி வஸ்திர தானம் செய்வதற்கான விஷயம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. இதை வந்து இந்த பௌர்ணமி நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள். இதில் உங்களால் எதை முடியுமோ அதை செய்தால் இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்கும்போது அவ்வப்போது இடையூறுகள், குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். அது இது போல் வழிபாட்டின் மூலமாக அதை சரி செய்ய முடியும். இப்படியாக பௌர்ணமி வழிபாடு உறுதுணையாக இருக்கும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலாபலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பல முறை முயன்றும் கூட சாதிக்க முடியாத விஷயங்களை சாதிக்கப் போகிறீர்கள். பூர நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். இன்றைய நாளில் ஏதாவது ஒரு அதிகமான பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஆசை, பேராசை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு தூண்டுதலாக வந்தால், பிறர் மூலமாக வந்தாலோ, மெயில் வந்தாலோ, மெசேஜ் வந்தாலோ, வாட்ஸ்அப்பில் வந்தாலோ கவனமாக இருங்கள். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலாபலன் கிடைக்கப் போகிறது. ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை இருந்தால் அதற்கான சரியான தீர்வு இன்றைக்கு தெரிய வரும். கன்னி கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து சாதகமான நாளாக இருக்கின்றது. முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். இன்றைக்கு எதற்காக முயற்சி செய்தாலும் அதை உங்களால் அடைய முடியும். லாபாதிபதி சந்திரன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். ஜீவனஸ்தானத்தில் ராசிநாதன் புதனும் குருவும் சேர்ந்து இருக்கின்றார்கள். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு நல்ல காரியத்தை செய்து அதனால் பலன் பெறக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். அந்த முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடியது வந்து எது உங்களுக்கு கடினமாக இருக்குமோ அதை இன்றைக்கு இன்றைக்கு வந்து நீங்கள் செய்யலாம். எந்த வேலை உங்களுக்கு கொடுத்துட்டா ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலை தான் உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படி கொடுத்தாலும் கூட அதை வந்து மிக சிறப்பாக நீங்கள் செய்ய போகிறீங்க. பாடுபட்டு உழைத்து முக்கியமான செயல்களை செய்து வெற்றி பெறக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கின்றது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வான பலன் இன்றைய நாளில் ஏற்படும். குறிப்பாக தடைப்பட்ட காரியங்களை உங்களால் செய்ய முடியும். தெரியாத வேலையை கற்றுக்க முடியும்.
அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் கூட அதுக்கு வந்து ஒரு முன்னோடியை நீங்கள் வந்து வைத்துக்கொள்ளணும். இவர் மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோல் மாடல் உங்களுக்கு இருக்கணும். ஒரு குருவுடைய அனுகிரகம் ஆசை உங்களுக்கு இருக்கும்படி பார்த்து கொண்டு உங்கள் நாளை தொடங்குவதோ செயலை தொடங்குவதோ நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு வந்து வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து சரியாகும். ஏதோ ஒன்றை அனுபவித்து விட்டு அது கைவிட்டு போய்விட்டது, அதனால் அந்த ஏக்கம் இருக்கிறதுன்னு சொன்னால் மீண்டும் அதை அனுபவிக்க முடியும். அது வந்து ஒரு பெரிய வீடு இருந்தது உங்களுக்கு, நிறைய ஆபரணங்கள்லாம் இருந்தது, இப்போ இல்லை, குடும்ப பிரச்சனை அல்லது வந்து தொழில் நஷ்டம், கடன் பிரச்சனை காரணமாக போயிடுச்சுன்னு சொன்னால் மீண்டும் அதெல்லாம் நம்ம வந்து அடைய போகிறோன்ற நல்ல எண்ணமும் நம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாக போகின்றது. துலாம் துளாராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கின்றது. ஜீவனாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரனுடைய பார்வை கிடைத்து கொண்டு இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு சுய முயற்சியின் மூலமாக பொருளீட்டுவது, சொந்த காலில் நிற்கணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அதற்கு ரொம்ப காலம் ஆகும். யாரோ ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே இருக்கிற மாதிரி இருக்குது, இது எனக்கு பிடிக்கலை அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நினைப்பீங்க. குறிப்பாக துலா ராசிக்கு இந்த எண்ணம் அதிகமாக இருக்கும். அந்த சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் வந்து ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாவது ராசியில் சனி வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி உங்களுடையது. அதனால் நாம் என்ன பண்ணோம் அப்படின்ற எண்ணம் கேள்வி உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நூறு தலைமுறைக்கு எல்லாம் இருக்குன்னு சொன்னாலும் கூட நாம் என்ன பண்ணணுன்ற கேள்வி உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். அப்படி உங்களுடைய சுய முயற்சியில் சொந்த காலில் நிற்கிறது, ஏதாவது சாதிக்கிறது, இதற்கான பலன் இன்றைய நாளில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து விரும்பிய விஷயம் கை வந்து சேரும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அவசரப்படுவது, ஒரு விஷயத்திற்கு பதட்டப்படுவது, இதை மட்டும் செய்யாமல் இருந்தால் போதுமானது, நல்ல பலன் வந்து உங்களுக்கு வந்து சேரும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலாபலன் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் அடையக்கூடிய பலனில் நீங்கள் சந்தோஷப்படும் போது உங்களுடைய குடும்ப நபர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள், உடன் இருக்கக்கூடியவர் எல்லாருமே வந்து அதில் பங்கு எடுத்துக்கொள்வாங்க. அப்படியான ஒரு நல்ல விஷயமானது உங்களுக்கு ஏற்பட போகின்றது. விருச்சிகம் விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. பாக்யாதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். அவர் வந்து பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். அதனால் இன்றைய நாளில் பெற்றோருடைய அரவணைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பெற்றோருடைய முழுமையான அங்கீகாரத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் வந்து நான் இந்த துறையில் படிக்கிறேன்னு சொன்னால் சரி, நீ முடிவெடுத்தால் சரியாக தான் இருக்கும், உன்னால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுமதி தருவாங்க. திருமண விஷயங்களில் கூட பெற்றோருடைய அனுமதி உங்களுடைய வாழ்க்கை துணை இப்படி தான் இருக்கணுன்ற விருப்பத்திற்கு முழுமையாக ஏற்படக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அதனால் பிள்ளைகளாலையும் கூட உங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட போகின்றது. அப்படியாக இன்றைய நாள் வந்து நீங்கள் வந்து நல்ல பலனை அடையிறது, குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறது, பெற்றோரை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, இப்படியான பலன்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. பேசி எந்த ஒரு காரியத்தையும் இன்றைக்கு உங்களால் ஜெயிக்க முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்துவதை தவிர்த்துட்டாலே போதுமானது. இன்றைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலாபலன் இன்றைய நாளில் ஏற்பட போகின்றது. குறிப்பாக உயர்கல்வி சம்பந்தமாக அல்லது சமீபத்தில் தான் உயர் பதவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறதுன்னு சொன்னால் அதில் வந்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வது, கற்றுக்கொள்வது, அதை தக்க வைத்துக்கொள்ள என்ன பண்ணணும், அதில் ஜெயிப்பதற்கு என்ன பண்ணணும், இதெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொள்வீங்க. இதற்கான அந்த வழி வந்து ரொம்ப சுலபமாக உங்களுக்கு ஏற்படும். தனுசு தனுராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து கை கொடுக்கக்கூடிய சாதகமான நாளாக இருக்க போகின்றது. அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து விரயபாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். மேலும் ராசிக்கு வந்து குரு பார்வையோடு புதனுடைய பார்வையும் சேர்ந்து கிடைத்து கொண்டு இருக்கிறது. அந்த புதன் யார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கலத்தரஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கார். அப்போ தனுர் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை, கஷ்டம், அதுபோல் உத்தியோக ரீதியாக வேலை நிமித்தமாக கஷ்டம், அதனால் மன வருத்தம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது இன்றைக்கு சரியாகும். எதனால் அப்படின்னு பார்க்கும்போது குரு புதனுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கக்கூடிய சமயத்தில் அந்த சந்திரன் வந்து பனிரெண்டில் வந்து முழுமையான சந்திரனாக இருக்கார், பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். அதனால் மனசில் சதா சர்வ காலமும் ஏதோ ஒரு கவலை, அதனால் சரியாக தூங்க கூட முடியல, நிம்மதியாக இருக்க முடியலன்னு சொன்னால் அந்த விரக்தி மனப்பான்மை, அந்த கஷ்டம், இது இன்றைய நாள் உங்களுக்கு சரியாக போகின்றது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு மிக விசேஷமான பலன் ஏற்படும். நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு தெரிந்த செயலை செய்யணும். தெரியாத செயல், புது நபர்கள், புது விஷயங்கள், பிறருடைய பிரச்சனைகள், இதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலாபலன் இன்றைய நாளில் ஏற்படுகிறது. அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கு வந்து சந்திரன் லாபத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கார். அவர் வந்து கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கார். அப்படி லாபத்தில் சந்திரன் இருக்கும்போது சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி சந்திரன் கும்பராசியில் இருக்கும்போது அது லாபஸ்தானமாக இருக்கும். அப்போது அந்த கும்பம்னு சொல்லும்போது உயர்வான நிலையை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நிறைய பொருளை பொன்னை சேர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பலன்லாம் உங்களுக்கு வேணும்னா இன்றைய நாளில் அது கிடைக்கும். நிறைய சேமிக்கணும், சேமிப்பு கணக்கு தொடங்கணும் அப்படின்னு சொன்னால் அது இன்றைய நாளில் சாத்தியமாகும். எதை சேமிக்கிறீங்க அப்படின்றது வந்து உங்களுடைய தசாபுக்தியை பொறுத்ததாக இருக்கிறது. அதாவது பணமாகவே சேமிக்கிறது அல்லது தங்கம், வைரம், வெள்ளி போன்ற விஷயங்களை சேமிக்கிறது, அதையே பத்திரங்களாக வாங்கி சேமிக்கிறது, ஷேரெல்லாம் வாங்குறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய வகையில் வந்து பொருள் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதில் உங்களுக்கு எது ஆசையாக இருக்கிறதோ அதற்கான முயற்சியை செய்யலாம். இன்றைக்கு அதற்கான பலன் வந்து முழுமையாக கிடைக்கும், சுலபமாக கிடைக்கும்.
உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். உயர் அதிகாரியோ தந்தையோ முழுக்க உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இன்றைய நாளில் இருப்பார். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் விஷயத்தில், சொத்துக்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு என்னென்னா பயந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. பிள்ளைகள் ஒன்றை கேட்கிறார்களே என்று உடனே சரி என்று சொல்வதோ அல்லது இந்த வயசில் அவங்க கேட்குறதெல்லாம் தப்பாக தான் இருக்கும்னு சொல்லி முழுமையாக மறுப்பதோ அப்படி செய்யக்கூடாது. அதில் மிகச் சரியாக சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து என்ன செய்யணும் அப்படின்றது நீங்கள் செய்தால் போதுமானது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அளப்பரிய பலன் கிடைக்கப் போகிறது. செல்வச் சீமானாக ஆகுவதற்கான ஒரு ஆரம்பம் இன்றைக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட அது மிக இல்லை. கும்பம் கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு ஜீவனத்தில் சந்திரன் வந்து சஞ்சரிக்கிறார். அதனால் இன்றைய நாள் உங்களுடைய வேலையெல்லாம் சுலபமாக இருக்கும். அதே போல் அந்த வேலையில் புது புது ஐடியாலாம் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் செய்கிற வேலையை வந்து கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, ரொம்ப நேரம் செய்ய வேண்டியதாக இருக்குன்னு சொன்னால் அதை சுலபமாக செய்கிறதுக்கும் சீக்கிரமாக செய்து முடிக்கிறதுக்கும் என்ன வழி இருக்குது அப்படின்றது இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். அல்லது தனித்து கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு பார்ட்னர் கிடைச்சி உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் பண்ணுறதுக்கான விஷயமானது தெரிய வரும். படிக்கிற பிள்ளைகள் வந்து இது போல் நல்லா படிக்கிற ஒரு பிள்ளையோடு சேர்ந்து ரெண்டு பேருமே அதில் ஆதாயம் அடையக்கூடிய யோகமானது இருக்கிறது. இப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய விஷயங்கள் வந்து எளிதாகும். ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய விஷயங்களில் டைம் வந்து சீக்கிரமாக வந்து செய்து முடிக்க முடிச்சுட்டு மிச்சம் நிறைய நேரம் கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்படி நேரம் கிடைத்தால் மாலை நேரத்தில் ஆலயம் சென்று வாருங்கள். அதுவும் கூட உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. குறிப்பாக உயர் அதிகாரியோ முதலாளியோ உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் கொடுத்து கொண்டிருக்கார், உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கார், எப்போ வேணாலும் வேலையிலேருந்து எடுத்துடுவேன்னு சொல்லிட்டு இருக்காருன்னு சொன்னால் அந்த பிரச்சனை இன்றைக்கு சரியாகும். சதய நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் சகோதரர்களிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அல்லது சகோதரர்கள் போல நீங்கள் நினைக்கக்கூடியவர்கள், அந்த வயதில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் அனுசரித்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் ஏற்பட போகிறது. அந்த உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வை கேட்டு பெறுவதற்கு உகந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். மீனம் மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான அனுகூலம் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கின்றது. பூர்வ புண்ணியாதிபதி சந்திரன் பாக்யஸ்தானத்தில் இருக்கார். இருந்து சனி புதனுடைய சாரங்களை இன்றைய நாளில் பெறுகின்றார். அதனால் உயர்கல்வி நிமித்தமாக பிரயாணம் செய்கிறது, வேறு மாநிலம் சென்று படிக்கிறது, வேறு தேசம் சென்று படிக்கிறது, இப்படியான எண்ணம் கொண்டிருந்தால் அதற்கான முயற்சி வந்து இன்றைக்கு பலன் தரக்கூடிய அம்சமானது இருக்கிறது. தந்தை வந்து உங்களுக்கு முக்கியமான செயல்களுக்கு அனுமதி கொடுப்பார். தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து க ஒருமித்த கருத்து இன்றைய நாளில் ஏற்படும். ஒரு சில பேருக்கு அப்போ அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னால் அதிலே போய் நீங்கள் சேர்ந்து கொண்டு அதை இன்னமும் கூட பத்து மடங்கு பெருசுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு நற்பலன் உண்டாகிறது.
தந்தை ரீதியாக வரவேண்டிய அனுகூல பலன்கள்லாம் ஏற்படும். பித்திருராஜ்ய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய பலன் இன்றைய நாளில் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம் கவனத்தை கொண்டிருக்கணும். இன்றைக்கு அனைத்தும் சாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் அந்த பலனானது சுலபமாக நடக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நல்லவர்களுடைய துணை ஆசை உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு புது புது விஷயத்தை கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால் அதற்காக ஒரு குரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.